சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் பூச்செரிதல் விழா இன்று தொடங்கியது. பக்தர்களுக்காக இருபத்தி எட்டு நாட்கள் பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்ளும் மாரியம்மன் கோவில் இணை ஆணையர் தலைமையில் பூக்களை தட்டுகளிலும் கூடைகளிலும் சுமந்து சென்ற பக்தர்கள். Trichy மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் பூச்செரிதல் விழா இன்று தொடங்கியது. இன்று முதல் பக்தர்களுக்காக இருபத்தி எட்டு நாட்கள் பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்ளும் மாரியம்மன் கோவில் இணை ஆணையர் தலைமையில் யானை ஊர்வலத்துடன் பூக்களை தட்டுகளிலும் கூடைகளிலும் சுமந்து சென்ற பக்தர்கள். சமயபுரம் மாரியம்மன் கோவில் தமிழகத்தில் உள்ள சக்தி ஸ்தலங்களில் பிரசித்தி பெற்ற ஸ்தலமாகும். இக்கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் பூச்செரிதல் விழா மற்றும் சித்திரை தேர் விழா மிகவும் சிறப்பு வாய்ந்தது. உலக நன்மைக்காகவும் தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு நோய் நொடிகள் தீவினைகள் அணுகாது சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாத கடைசி ஞாயிறு முதல் பங்குனி மாத கடைசி ஞாயிறு வரை அம்மனே பக்தர்களுக்காக இருபத்தி எட்டு நாட்கள் பச்சை பட்டினி விரதம் இருப்பது தனி சிறப்பாகும். தேவர்களை இம்சித்த மகிஷாசுரனை புரட்டாசி மாதம் ஒன்பது நாட்கள் தவம் இருந்து வதம் செய்தார் அன்னை ஆதிபராசக்தி. மகிஷாசுரனை வதம் செய்த பாவம் நீங்கவும் தன் கோபம் தணியவும் சோழவள நாட்டின் காவேரி வடகரையில் வேம்பு காட்டில் கௌமாரி என பெயர் பூண்டு சிவப்பு நிறம் கொண்டு மஞ்சள் ஆடை தரித்து உடல் முழுவதும் வாசனை புஷ்பங்களால் மலை போல் குவித்து உண்ணா நோன்பிருந்து பல ஆண்டு காலம் தவம் செய்து அதன் பயனாக சாந்த சொரூபிணியாக சர்வ ரட்சினியாக மாரியம்மன் என்ற பெயரில் அருள் பாலிக்கின்றார். இந்த புராண வரலாற்றின் அடிப்படையில் தான் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை முதல் பங்குனி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரை அம்மன் பச்சை பட்டினி விரதம் இருந்து உலக ஜீவன்களை ரட்சித்து வருகின்றார். பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்ளும் மாரியம்மனுக்கு அந்த இருபத்தி எட்டு நாட்களுக்கும் தளிகை நெய்வேத்தியங்கள் படைக்கப்பட மாட்டாது. மாறாக இளநீர், நீர்மோர், பானகம், கரும்புச்சாறு, துள்ளு மாவு போன்றவை மட்டுமே படைக்கப்படும். அப்போது உலக மக்களுக்காக பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்ளும் அம்மன் குளிர்விக்கும் வகையில் அனைத்து வண்ண மலர்கள், வாசனை மலர்களால் அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்படுவது பூச்சொரிதல் திருவிழா என அழைக்கப்படுகின்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பல ஆயிரம் கிலோ பூக்கள் கொண்டு வரப்பட்டு அம்மனுக்கு சாத்தப்படும். மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களில் மேலதாளங்களுடன் பக்தர்கள் ஊர்வலமாக வருவார்கள். மாரியம்மன் பச்சை பட்டினி விரதம் நிறைவு செய்யும் நாளில் சித்திரை தேரோட்ட திருவிழா கொடியேற்றம் நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டுக்கான பூச்செரிதல் விழா இன்று தொடங்கியது. இன்று அதிகாலையில் விக்னேஸ்வர பூஜை, புண்ணியா கவசானம், வாஸ்து சாந்தி, அங்குரார்ப்பணம் உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றது. காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் எட்டு முப்பது மணிக்குள் மீன லக்கணத்தில் அம்மனுக்கு காப்பு கட்டுதலுடன் பூச்செறிதல் விழா தொடங்கியது. இந்நிலையில் பூச்செறிதல் விழாவை முன்னிட்டு சமயபுரம் கோவில் நிர்வாக சார்பில் கோவில் இணை ஆணையர் கல்யாணி தலைமையில் பக்தர்கள், கோயில் பணியாளர்கள் பூக்களை தட்டுகளிலும் கூடைகளிலும் சுமந்து கொண்டு யானை ஊர்வலத்துடன் தேரோடும் வீதிகளில் வலம் வந்து அம்மனுக்கு பூக்களை சாத்தினர். இன்று முதல் இருபத்தி எட்டு நாட்களுக்கு அம்மன் பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்ளுவார். பூச்செறிதல் விழாவை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நேற்று இரவு முதலே சமயபுரத்தில் குவிந்த வண்ணம் உள்ளனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை சமயபுரம் மாரியம்மன் கோவில் இணை ஆணையர் கல்யாணி தலைமையில் அர்ச்சகர்கள் குரு அருண் செல்வகுமார், மணியக்கார் பழனிவேல், கோவில் பணியாளர்கள் மற்றும் ஊழியர்கள் செய்து வருகின்றனர். பாதுகாப்பு பணியில் திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் தலைமையில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.